லப்பர் பந்து படத்துக்கு பிறகு அட்டகத்தி தினேஷ் நடித்துள்ள புதிய படம் தண்டகாரன். எம் சாய் தேவானந்த், சாய் வெங்கடேஸ்வரன், பா.ரஞ்சித் தயாரித்து அதியன் ஆதரை இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்தில் கலையரசன், ஷபீர், பாலசரவணன், முத்துக்குமார், ரித்விகா வின்சு ஆகியோர் நடித்துள்ளனர். படம் விரைவில் திரைக்கு வரவுள்ளது. சென்னையில் நடந்த படவிழாவில் அட்டகத்தி தினேஷ் பேசும்போது, எனக்கு கடைசி 3 படங்கள் வாழ்க்கையில் உள்ள அனுபவம் கொண்டு நடித்தேன். உதாரணமாக ஒருவர் மூச்சை எப்படி இழுத்து விடுவார் என என்றார். இயக்குனர் பா.ரஞ்சித் பேசும்போது, பணம் சம்பாதிக்கும் தொழில் நோக்கத்துடன் நான் வரவில்லை. சமூகத்தை சரி செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு வந்திருக்கிறோம். நான் இயக்குனராக வரும்போது வெறும் 3 ஆண்டுகள் மட்டுமே இருப்பேன் என நினைத்தேன். ஏனெனில் நான் பேசக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என நினைத்தேன். இருப்பினும் மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டனர். முன்பெல்லாம் இடதுசாரிகள் அதிகம் இருப்பார்கள். இருப்பினும் தற்பொழுது இருக்கக்கூடிய சென்சார் போர்டில் வலதுசாரிகள் அதிகளவில் இருக்கிறார்கள் என்றார்.